வணக்கம். குறள் அறிவோமிற்கு உங்களை வரவேற்கிறோம். அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. குறள் இருபத்தி நான்கு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. விளக்கம்: உறுதியென்ற அங்குசம் கொண்டு ஐம்பொறிகளையும் அடக்கிக் காப்பவன் துறவறம் எனும் நிலத்திற்கு ஏற்ற விதையாவான். Explanation in English. He who guides his five senses by the hook of wisdom will be a seed in the world of heaven. இந்த குறளுக்கான ஒரு குட்டி கதையும் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு துறவி இருந்தாரு. துறவி ஒரு நாள் அவர் சீடரோட ஒரு நடைபயணம் மேற்கொண்டாரு. அப்போது அங்கு ஒரு பெண் கரையை கடக்க முடியாம தவித்துக் கொண்டிருந்தாள். துறவியிடம் உதவி கேட்டாள். அவரும் அவளது கைகளை பிடித்து கரையின் மறுபக்கம் செல்ல உதவி செய்தார். அவள் போனவுடன் சீடர் துறவியிடம் எனக்கு ஒரு சந்தேகம் என்றார். துறவி என்ன சந்தேகம் கேள் என்றார். உடனே சீடர், துறவிகள் பெண்களை தீண்டக்கூடாது என்றல்லவா எண்ணியிருந்தேன் என்றார். அதற்கு துறவி அவரை பார்த்து சிரித்துவிட்டு, அவளை நான் எப்போதோ அனுப்பிவிட்டேன், ஏன் நீர் இன்னமும் சுமைக்கிறீர் என்றார். பின்பு அவர் சொன்னார், துறவி என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற வரைமுறையை வகுத்து கொண்டு அதை கடைபிடிப்பதால் மட்டும் ஒருவர் துறவி ஆகிவிட முடியாது. அற்பமான எண்ணங்களை தாண்டி வாழ்க்கையில் மேன்மையான ஒன்றில் கவனம் வைத்து பயணம் செய்கையில் ஆணா பெண்ணா என்ற பேதப்படுத்த தேவையில்லை. உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் போதும் என்றார். அது மட்டுமல்ல, இது ஆண் பெண் தொடர்பான அம்சமல்ல, இயல்பை புரிந்து கொள்வது என்றார். மலை உச்சிக்கு போக வேண்டும் என்றால் அடிவாரத்தை கடந்துதான் ஆக வேண்டும். உச்சியில் முழு கவனம் இருந்தால் அடிவாரத்தில் கிடக்கும் குப்பைகள் கண்களுக்கு தெரியாது என்றார். அதை கேட்டவுடன் சீடர் அவரின் தவறை உணர்ந்தார். என்னை மன்னித்து விடுங்கள் என்றார் குருவிடம். எவன் ஒருவன் ஐம்பொறிகளையும் அடக்கி உறுதியோடு நல்ல எண்ணங்களை கொள்பவனே துறவறத்தின் விதையாவான். ஆமாங்க, இந்த கருத்தை தான் இந்த குறள்ல நம்ம வள்ளுவர் நமக்கு எடுத்துரைக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு குறளுடனும் ஒரு குட்டி கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன்.